Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. இன்னைக்கு காலையில் சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு போஸ்டர், அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன க்ளூ கிடச்சிருக்கிறதாக ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியோடன் காத்திருக்காங்க இன்னைக்கு ஈவினிங் அந்த டீசருக்காக. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்போதுமே சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ண எல்லா போஸ்டர்லையும் பாருங்கள், தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படம் சம்மந்தமாக எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு மாதிரி கிரே ஷேடில் தான் இருக்குது. ஸோ அப்போ இது வந்து ஒரு பழைய காலத்து படம் மாதிரி, அதாவது ஐ மீன் இது ஒரு எயிட்டிஸில் இருக்க மாதிரி ஏதாவது ஒரு பேக்ட்ராப்பில் படக்கதை இருக்குமா அமையுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க டைமை வச்சே தான் எல்லா போஸ்டர்லையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு டைம் ட்ராவலாக தான் இருக்க போகுது. ஸோ அப்போ இப்போ இருக்கக்கூடிய ரஜினி அவர் வந்து எயிட்டிஸில் இருக்கக்கூடிய ரஜினி போய் சந்திக்கக்கூடிய ஒரு படமாக தான் இது இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே அவங்களுடைய அந்த அனுமானங்களை பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய அந்த ஒவ்வொரு க்ளூ வச்சு அவங்க பேசினிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட ஃபோட்டோ அந்த வாட்சுக்குள்ளே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கத்தில் வந்து ஒரு நம்பர் இருக்குது, இருபத்தி எட்டுன்ற ஒரு நம்பர். அதை பார்த்துட்டாங்க ஃபேன்ஸ். ஸோ இந்த இருபத்தெட்டு பார்த்ததுலேருந்து கண்டிப்பாக இந்த இருபத்தெட்டை வச்சு ஏதோ ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்குது. சும்மாலாம் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து போகிற போக்கில் ஒரு இருபத்தெட்டுன்ற ஒரு நம்பர் வைக்க மாட்டார். கண்டிப்பாக இந்த இருபத்தெட்டில் ஏதோ ஒன்று இருக்குது. இது அப்படியே ரிவர்ஸ் பண்ணி பாருங்க, எயிட்டி டூன்னு வரும். அப்போ நைன்டீன் எயிட்டி டூவில் நடக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்கும். இவங்க வந்து டைம் ட்ராவல் பண்ணி அந்த நைன்டீன் எயிட்டிஸில் தான் அவங்க போயிட்டு பார்க்க போகிறாங்க. கண்டிப்பாக ஏதோ பெரிய சம்பவம் இருக்குது, இன்றைக்கி டீசரில் நமக்கு நிறைய ஐடியா கிடைக்கலாம் இது சம்மந்தமாக அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிருக்கும் போது நேற்று அந்த டிஸ்கோன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த டிஸ்கோக்கு என்ன மீனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டிஸ்கோக்கு நிறைய பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோல்டு மாஃபியா அதன் ட்ரக்ஸ் சம்மந்தமாக நிறைய அப்ரிவேஷன்ஸ் வருது. என்ன அப்ரிவேஷன்னா, department of international smuggling carbon and ornaments, drug information sound cast in clinical oncology, distributor cooperative organisation சொல்லிட்டு நிறைய மீனிங் வருது. இதில் குறிப்பாக அந்த ஸ்மக்லிங் ஆர்னமெண்ட்ஸ், அதாவது கோல்டு சம்மந்தமான ஒரு அப்ரிவேஷனும் வருது.